அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நாளை தினம் மாசி மாதத்து முதல் வெள்ளிக்கிழமை. முதல் வெள்ளிக்கிழமையே பார்த்தீங்கன்னா அம்பாளுக்குரிய பூரம் நட்சத்திரத்தோடு இணைந்து வருது. இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் பூரம் நட்சத்திரம். பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி ரெண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு எளிமையான முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமியாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பணவசியம் உண்டாக பணம் சேர பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த முறை குங்கும யாக வேள்வியில் கலந்து கொள்பவர்களுக்கு வாராகி பஞ்சமி தீப வசிய எண்ணெய் வந்து குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் வழிபட வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதம், சிறப்பு தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. என் மனசெல்லாம் கஷ்டங்க, எனக்கு பண ரீதியாக கஷ்டம், தொழிலில் கஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம், என்னால் வெளியில் சொல்லவே முடியல, நான் வெளியில் சொல்ல முடியாத மனவேதனையில் சிக்கி தவிக்கிறேன், வெளியில் சொன்னாலும் எனக்கு ஆறுதல் இல்லை, அப்பவும் என்னை ஏமாத்துறாங்க, இப்படியெல்லாம் ரொம்ப குழப்பத்தில் இருந்தீங்கன்னா வாராகி தேவியை மனதார நம்பி நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை நாளை தினம் செஞ்சேன் செஞ்சு பாருங்கள். வழிபட நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் ஆறு டு ஏழு, ராகு கால நேரமான பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு, மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ மூன்று தட்டு எடுத்துக்கணும். ஒரு தட்டில் நீங்கள் என்ன எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி எடுக்கணும். ஒரு தட்டில் மொச்சை பயிறு எடுக்கணும். மூன்றாவது தட்டில் கல்லுப்பு எடுக்கணும். ஒவ்வொரு தட்டுலையும் ஒரு அகல் விளக்கை வச்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றிக்கோங்க. வாராகி தேவிக்கு பிரசாதமாக எலுமிச்சையால் செய்யப்பட்ட உணவுகள், எலுமிச்சை சாறு அல்லது எலுமிச்சை சாதம், இதை மாதிரி எலுமிச்சையால் செய்யப்பட்ட நெய்வேத்தியங்களையும் பானகம், பானகம் தான் அந்த எலுமிச்சை சாறு கண்டிப்பாக பானகம் வைக்கணும். வெள்ளிக்கிழமைனாலே கண்டிப்பாக பானகம் வைக்கணும். மரவள்ளிக்கிழங்கு, பனங்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பீட்ரூட் கிழங்கு, கேரட், அதாவது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் ஏதாவது வந்து பிரசாதமாக வச்சுக்கோங்க. வாராகி தேவியோட மூல காயத்ரியை வந்து பதினொன்று அல்லது இருபத்தேழு முறை சொல்லணும். ஓம் ஷியாமலாயச வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். மிக மிக எளிமையான இந்த ஒரு வாராகி தேவியின் மூல மந்திரத்தை சொல்லுங்க. இன்றைய நாளில் உங்கள் தீராத கஷ்டம், மனக்குழப்பம்லாம் தீர நீங்கள் நெல்லிக்காய்களை வாங்கி, நெல்லிக்கனி, நெல்லிக்காய் அதை வாங்கி உங்கள் ரெண்டு கையிலையும் வச்சுக்கோங்க. ரெண்டு நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க. வலது கையில் ஒன்று, இடது கையில் ஒன்று வச்சுக்கோங்க. வாராகி தேவிட்ட மனமுருகி உங்கள் பிரார்த்தனை வேண்டுங்க. நல்லா மூடிக்கோங்க. நெல்லிக்காயை கையில் வச்சு மூடிக்கணும். மூடிட்டு உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, மன ரீதியான கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண ரீதியான கஷ்டமாக இருந்தாலும் சரி, வாராகி தேவிட்ட சொல்லி வேண்டிட்டு அந்த நெல்லிக்கனிகளை வாராகி தேவியோட பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. மறுநாள் காலையில் சனிக்கிழமை அதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும்.